இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஊர் செயலாளர் ப செந்தில்குமார் அவர்களுக்கும், வரவேற்பு நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஊர் பொருளாளர் மு ரமேஷ் அவர்களுக்கும், இங்கே முன்னிலை வகுத்த திரு செல்வம் பிஎஸ்எஃப் அவர்களுக்கும், ஊருக்கு முத்தாய்ப்பாக
டோக்கன் முடிச்சிக்கியா? அது வாங்கிக்கிங்க, நான் மட்டும் தர மாட்டாங்கல்ல.
சரிம்மா, உட்காருங்க உட்காருங்க.
என் நம்பர் இல்லைல்ல,
தோழர் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அவர்கள் சேலை வழங்குகிறார்கள்.
நம்பர் இல்லைல்ல என்கிட்ட. இல்லை, இது என்ன பேச்சு கருத்தமா? உடனே போன போன நான் நம்பர் வேணாமா? அந்த பிள்ளை பேச வைக்கும் தங்கச்சி தான்.
மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அவர்கள்.
நம்பர் இல்லை, அந்த பிள்ளை நம்பர் இல்லை.
அடுத்தபடியாக ஐயா வெல்ஃபேர் பார்ட்டி கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் சகுபர் சாதிக் அவர்கள் சேலை வழங்குகிறார்கள்.
இப்போ வந்து நின்று நின்றுருச்சு அந்த பிள்ளை. ஆமாம், இன்னும் தடி இன்னும் இன்னும் தடி இப்போ நின்றுருந்தேன், பார்த்துதான் இருந்தேன்.
தோழர் நீங்கள் வாங்க, அவர் தமிழ்நாடு கொடுத்துட்டு வாங்க.
எடுங்க எடுங்க.
வரிசையா வரிசையா வாங்கம்மா.
போன உடனே போன போட்டேன், நான் நம்பரை வச்சுக்கேன். ஆ, அங்கே வா வாண்டா, அப்போ என்ன அது?
எக்கா எக்கா, இந்தா இங்க உட்காருக்கா. நான் சொல்றேன் எக்கே, தருவா வா.
வேணாம் எனக்கு. ஆ, மக்கள்ல வாங்கிட்டு போட்டோம்.
ஏக்கா இருந்து வாங்கிட்டு போய் தருவாங்க.
சேர்ல உட்காரு, உடனே கோச்சுட்டு போவாத வா.
ஆ,
உன்னை இதுக்கு நாங்க இல்ல.
திரு செந்தில் அவர்கள்.
எப்போ வந்த? நான் இங்கே தான் இருக்கு, போகல இன்னும் கேரளாவுக்கு. நாளைக்கு நாளைக்கு நான் எனக்கு கோர்ட்டில் ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சு விட்டு போகணும் நாளைக்கு. இப்போ நம்ம அங்கே உட்காந்துட்டா இந்த எனக்கு கோர்ட்டு வேலை
நம்ம டோக்கன் வாங்கின வந்து டோக்கனை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
வேணா நீ வாங்க அங்கிட்டு.
ஏற்கனவே உங்களுக்கு பூரா டோக்கன் கொடுத்துருக்கு வீட்டு வீட்டுக்கு. டோக்கன் கொடுக்காம வாங்கிட்டு திருப்பி டோக்கன் கொண்டு வந்தால் எப்படி கொடுக்க முடியும்? நன்றி தோழர். டோக்கன் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம். டோக்கன் கொடுத்துருக்கோம். டோக்கனை கொடுக்காம வந்து வாங்குறீங்க, உங்களுக்கு அடையாளம் தெரியுது. திருப்பி நீங்க ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு டோக்கனை கொண்டு வந்தால் எப்படி கொடுக்குறது? டோக்கன் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம், வீடு வீடாக வந்து கொடுத்துருக்கோம். அமருங்கள் அமருங்கள், டோக்கன் வராதவங்க அமருங்கள்.
வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு. சரி, இல்லாட்டி கொண்டு தாரம் இருக்காங்களே.
இப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் உறவு முறையின் பெரியவர் ஐயா மாரியப்பன் அவர்கள் சேலை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக, அமைதியாக, நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. சேலை வழங்கிய நன்கொடையாளர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறையின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தா
ஏய், சாப்பிட்டு போ.
சாப்பிடு, சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க.
மணி மணியே, அப்பப்போ சொல்லு, போவேன்னா சாப்பாடு இருக்குன்னு சொல்லு.
எல்லாரும் உட்காருங்கம்மா, சாப்பாடு இருக்கு. சாப்பாடு எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். உட்காருங்க, உங்களுக்கு ரெண்டாவது தருவாங்க, உட்காருங்க.
மேய் அப்படி வந்து வாங்க.
டோக்கன் வராதவங்களாம் உட்காருங்க, உங்களுக்கு பரிசீலனை பண்ணி இப்போ திருப்பி தருவோம்.
டோக்கன் கொடுங்க, அது அப்புறம் காசு இருக்கு.
டோக்கன் வராத தாய்மார்கள் அமருங்கள். எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கு, எல்லாரும் சாப்பிட்டுட்டே போகணும், மனநிறைவா போகணும். அனைவருக்கும் சேவை வழங்கும் நிகழ்ச்சியை ஐயா மாரியப்பன் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். செந்தில், எல்லாத்துக்குமே சேலை கொடுங்க. உட்காருங்க, அமருங்க, அமருங்க, அமருங்க.
இந்த இவங்களுக்கு கொடுத்து விட்ருங்க, பார்த்து கொடுத்து விட்ருங்க. இந்த ஒரு அஞ்சு உன்னைய போட்டா எடுக்கவே இல்லை மாமே.
வரிசையா நில்லுங்கம்மா.
தருவாங்க.
அம்மா தருவாங்கம்மா, பொறுங்கம்மா.
பொழுதுக்கு மார்க்கெட் கரும்பு.
வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. இப்பொழுது அன்னதான நிகழ்ச்சியானது தொடங்க இருக்கிறது. அன்னதான நிகழ்ச்சியை தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறையின் சார்பாக தொடங்க வைக்க இருக்கிறோம்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள், ரெண்டு பேத்துக்கு இல்ல. போயிட்டு வாங்க. இது சின்ன சின்ன தாலுக்கா அவங்களுக்கு
ரெண்டு பேருமே புருஷர்களை கொடுக்கலாம்.
ஆ, அது அங்கே சொல்லு.
இதில் பேச முடியாதுண்ணே. என்னண்ணே? டேய் ஆ போடு.
அவங்க வரணும், அவங்க வரணும்மா.
ஏன்னா உள்ளூர்காரர் இன்னும் ஐம்பது டோக்கன் வச்சிருக்காங்க. இங்க வருங்க.
கொடுக்கவே வேண்டாம். ஐயா மட்டும் ஒரு போட்டோ எடுத்து.
போட்டோ எடுக்காங்க. வாங்க வாங்க வாங்க.